விளம்பரம் படுத்துவதில் விருப்பமே இல்லாதவர். விளம்பரத்தை தகுதியின் தடை என்றே கருதினார். அதிலும் யதார்த்தம் மீறிய எல்லாவற்றையுமே வெறுத்து ஒதுக்கிவிடுவார். அப்போது திரு நிஜலிங்கப்பா தான் காங்கிரசின் தலைவர். காமராஜரோ ஒரு சாதாரண உறுப்பினர் தான். அந்த நேரம் யுகோஸ்லோவாக்கியா நாட்டு தொலைக்காட்சி நிறுவனத்தினர் இந்தியாவுக்கு ஒரு செய்தி படம் தயாரிக்க வந்திருந்தனர். படத்தின் பேர் பாரதத்தில் 40 நாட்கள், 40 days in Bharat. அந்த தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கு இந்தியா என்றதுமே பெருமைக்குரிய பெருந்தலைவரின் நினைவு வந்தது. அப்போது டெல்லியில் இருந்த காமராஜரை சந்திக்க சென்றனர். காமராஜரோ பேட்டி கொடுக்க மறுத்துவிட்டார். அதற்கு அவர் கூறிய காரணங்கள் என்ன தெரியுமா? நான் இப்போது அரசியல் பதவிகள் எதிலும் இல்லை, காங்கிரஸ் தலைவரும் இல்லைன்னே. காங்கிரஸ் தலைவரிடம் பேட்டி காண வேண்டுமானால் திரு நிஜலிங்கப்பா அவர்களின் வீட்டுக்கு செல்லுங்கன்னே என்றார். இல்லை, சாதாரண உறுப்பினராக இருந்தாலும் தங்களைத்தான் பேட்டி காண வந்தோம் என்றார்கள் தொலைக்காட்சி நிலையத்தினர். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு சாதாரண உறுப்பினரான என்னை பேட்டி காண விரும்பினால் காங்கிரஸ் கட்சியின் எல்லா உறுப்பினர்களையும் பேட்டி காண்பீர்களான்னே, முடியுமானால் வாருங்கள் என்றார். இதை கேட்ட தொலைக்காட்சி நிலையத்தினர் அசந்து போய்விட்டார்கள். அவ்வளவுதான், உடனே டெல்லியை விட்டு சென்னைக்கு திரும்பி வந்தார். வழிந்து வந்த விளம்பரங்களையே வெறுத்தவர் தானே விளம்பரம் செய்ய துணை நிற்பாரா?